Hello government officers, நம்ம இந்த வீடியோவில் ஹியூமன் ரைட்ஸ் இஷ்யூஸ், அதாவது மனித உரிமைகளுடைய பிரச்சனைகள் வந்து என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து இம்பார்ட்டண்ட்டாகவே இப்போ கூற்று காரணங்கள் மற்றும் பொறுத்துக, அப்புறம் வந்து ஒன் வேர்டில் வந்து டிசம்பர் பத்து இந்த மாதிரி டேட் வந்து குரூப் ஃபோரில் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருந்தாங்க. மனித உரிமைகள் தினம் வந்து என்ன அப்படின்றது இதுவும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான டாபிக் தான். ஸோ வரிசையாக பார்த்துடலாம். மனித உரிமைனா என்னென்னா, இப்போ ஒரு மனுஷன் வந்து சுதந்திரமாகவும் சமமாகவும் கண்ணியத்துடன் வாழணும் அப்படின்றதுக்கான உரிமைகள். இப்போ யாராச்சும் வந்து ஒரு மனுஷன் ஒரு ஒரு பர்சன் மேலே வந்து கேஸ் போட்டு அல்லது சட்டப்படி அவங்கள ப்ரொசீட் பண்ணாமல் துன்புறுத்தவோ அல்லது ஏதாவது ஒரு மிஸ்டேக்காக வந்து அவங்கள வந்து சஃபர் ஆனாங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வரணும் இல்லையா? அதுக்காக வர்றது தான் மனித உரிமைகள் ஆணையம். இவங்க தான் வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்பாங்க, சால்வ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவான உரிமைகள் அப்படின்னு சொல்லலாம். இது வாழ்கிறதுக்கான உரிமை மட்டும் கிடையாது. அதாவது கௌரவமான வாழ்க்கை, சுதந்திரமான பேச்சு, நம்ம என்ன வேணாலும் பேசலாம், எழுதலாம், சிந்தனை, அதான் ஆர்டிக்கல் நைன்டீனில் வந்து பேச்சுரிமை இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்ஷியாலிட்டி இல்லாமல் நடத்துறதுக்கான பரந்துபட்டது தான் இந்த மனித உரிமைகள். பட் இதில் வந்து யாராவது நம்மளை வந்து துன்புறுத்துகிற மாதிரி போலீஸ் போலி என்கவுண்டர்கள் அல்லது இப்போ கூட அந்த ஆணவ கொ கொலை அந்த மாதிரியெல்லாம் நடக்குது இல்லையா, அப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா விசாரிக்கிறதுக்கு வந்து யார் வருவாங்கன்னா ஹியூமன் ரைட்ஸ்லேருந்து தான் வருவாங்க. ஸோ அந்த டேட் வந்து டிசம்பர் பத்து. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலில் இந்தியா வந்து ஆறாவது முறையாக உறுப்பினரானது. இல்லை, இந்தியா எத்தனாவது முறையாகனா ஆறாவது முறை. ஸோ பதவிக்காலம் இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இவங்க வந்து கொஞ்சம் சட்டங்கள் வந்து போட்டிருக்காங்க. என்னென்ன சட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தான். நம்ம நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்ரிவேஷன்லேயும் இப்போ கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க, அதனால் இங்கிலீஷ்லேயும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்னா தேசிய மனித உரிமை ஆணையம் அப்படின்றது. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? அக்டோபர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே தொண்ணூற்றி மூணு தான். அதை பேஸ் பண்ணி தான் தேசிய மனித உரிமைகள் ஆணைய சட்டம் எப்போ வந்ததுன்னு கேட்டாலே கண்ணை மூடிக்கிட்டு தொண்ணூற்றி மூணுன்னு போட்டுடலாம். அப்புறம் பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆணைய சட்டம் வந்து தொண்ணூறு, எஸ்சி எஸ்டி ஆணைய சட்டம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது, பெண்கள் தொண்ணூறு, எஸ்சி எஸ்டி எண்பத்தி ஒன்பது, சிறுபான்மையினர் ஆணைய சட்டம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு. அப்புறம் சிவில் சிவில் சிட்டிசன்ஷிப் ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிட்டிசன்ஷிப்னா குடியுரிமை, சிவில் அப்படின்னாலும் குற்றவியல் மற்றும் குடியுரிமை. அந்த கு கு சிவி சிசி இப்படி வந்துச்சுன்னா வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. குடியுரிமை சட்டம் நம்ம பார்த்துருக்கோம்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு பகுதி ரெண்டில் வரும் இல்லையா, அதே மாதிரி சிவில் உரிமைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இதோட ஹெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவர் மற்றும் அஞ்சு உறுப்பினர்கள் இருப்பாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒன் ப்ளஸ் ஃபைவு, அதாவது அக்டோபர் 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 ஆறு அக்டோபர் ஆறு. ஸோ ஒன் ப்ளஸ் ஃபைவ் ஆறாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து யார் இருப்பாங்கன்னா ஜட்ஜு தான் இருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவங்க ஓய்வு பெற்றவங்களாக இருப்பாங்க.
அல்லது மத மற்ற இதர நீதிபதிகளும் இருக்கலாம். உறுப்பினர்கள் வந்து அஞ்சு பேர் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்ற ஓய்வில் இருக்கிறவங்களும் இருக்கலாம், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் இருக்கலாம். அடுத்து வந்து உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தில் ஓய்வில் இருக்கிறவங்களும் இருக்கலாம், பணியில் இருக்கிறவங்களும் இருக்கலாம். அடுத்து மீதி மூணு பேர் பார்த்திங்கன்னா ஒரு பெண்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் வந்து அதில் வந்து ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு மூணு நபர்கள், ஒரு பெண் உறுப்பினர், அதுவங்க வந்து கம்பல்சரி இருக்கணும். இவங்களை யார் நியமனம் பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவாங்க. மறு நியமனம் வந்து செய்யப்படலாம். ஸோ பதவிக்காலம் வந்து இப்போ கூட ரீசெண்டாக எக்ஸாமில் எப்படி கேட்டாங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியோட வயது என்ன, உயர் நீதிமன்ற நீதிபதியோட வயது என்ன, இவங்க அறுபத்தி அஞ்சு, இவங்க அறுபத்தி ரெண்டு, அப்புறம் மாநிலங்களவை மக்களவையோட ஏஜ் என்ன, அந்த மாதிரியெல்லாம் பொறுத்துகளை சரியான கூற்று கேட்டிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி மனித உரிமை ஆணையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம்தான். அவங்க வந்து மூணு வருஷம் பதவியில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எழுபது வயசு வரைக்கும் இருக்கலாம், அவங்களோட ஏஜை பொறுத்து. ஸோ ஃபஸ்ட்டு தலைவராக இருந்தது யாருன்னா ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள், நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி இருக்கிறது யாருன்னா அருண்குமார் மிஸ்ரா அருண்குமார் மிஸ்ரா. ஸோ இவங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சா இல்லை இன்னும் இவர் பதவியில் இருக்கானா இருக்காரா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ரிலீவ் பண்ணுங்கள். இவங்களோட ஒர்க் வந்து எப்படி இருக்குன்னா சிறைச்சாலை, அதாவது இப்போது ஒரு ஒரு கொலை வந்து பண்ணுறாங்களா பண்ணலையான்னு தெரியாது, பட் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருப்பாங்க. அந்த பர்சன் தான் பண்ணாங்களா இல்லை அவங்கள போலி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கிறோம் இல்லையா? அவங்க என்ன செய்வாங்கன்னா டைரெக்டாக அவங்களே ஜெயிலுக்கு போய் வந்து விசாரணை பண்ணலாம். அப்புறம் இந்த இதோட முக்கியமான இது என்ன அப்படின்றத பற்றி ஒரு கேம்ப்பு மாதிரி மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கலாம். அப்புறம் வந்து சிவில் நீதிமன்றங்களுக்கான அனைத்து அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. அதாவது குற்றவியல், சிவில்னா குற்றவியல், அவங்களுக்கு வந்து என்ன ரை ரைட்ஸ் வேணாலும் இவங்களுக்கு இருக்குது. ஜ கோர்ட்டுக்கு போய் கேட்க வேண்டிய உரிமைகள் எல்லாமே இருக்குது. ஸோ மனித உரிமை மீறல் நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அந்த விசாரணை நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நீங்கள் வேட்டையன் அப்படின்னு சொல்லி ரஜி ரஜினிகாந்தும் அமிதாப் பச்சனும் நடிச்சிருப்பாங்க. அதில் அமிதாப் பச்சன் தான் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஆஃபீஸராக இருப்பார். இவர் வந்து போலி என்கவுண்டரில் ரஜினி வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதை விசாரிக்கிறது எல்லாமே வந்து அமிதாப் பச்சன் விசாரிப்பாங்க. அந்த இதில் நீங்கள் அந்த ஒரு சீன்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ என்ன டீட்டெயில்டு வேணுமோ எல்லாத்தையும் வந்து அவங்களே போலீஸ்கிட்ட போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். மத்திய மாநில அரசுகள்கிட்ட இருந்து டைரெக்டாகவே டீட்டெயில் வாங்கிக்கிடுவாங்க. அப்புறம் இந்த சம்மந்தப்பட்ட வழக்குகளுக்கு தேவையான உத்தரவுகளையோ ஆணைகளையோ அறிவுறுத்தல்களையோ பெற உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை வந்து அணுகுகிறது. ஓகேங்களா? ஸோ என்ன இது வந்து தேவைப்படுது, எனக்கு வந்து இதுக்காக நீங்கள் உத்தரவு கொடுங்க, ஆணை போடுங்க அப்படின்னு நம்ம நீதிமன்ற லெவல்லையும் கூட போய் கேட்கலாம். கேஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னா அவங்க வந்து மத்திய ஸ்டேட்டு சென்ட்ரல் கிட்ட போய் கேட்டு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வழக்குக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கோர்ட்டில் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலுமே வந்து கோர்ட்டுக்கு வந்து மனித உரிமை ஆணையம் வந்து கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து விதிமுறைகளை வந்து அவங்களே ஒழுங்குபடுத்தக்கூடிய அதிகாரம் இருக்குது. இப்போ பரிந்துரையும் செய்யலாம். பட் அவங்க வந்து என்ன பண்ண முடியாது, தண்டனை வந்து கொடுக்க முடியாது, நஷ்ட ஈடாக வந்து கொடுக்கக்கூடிய அதிகாரமும் கிடையாது. என்னென்ன ஒர்க் பண்ணாங்கன்றதை ஆண்டறிக்கையை வந்து யார்கிட்ட சமர்ப்பிப்பாங்கன்னா மத்திய அரசுக்கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. இதுக்காக ஒரு நீதிமன்றம் போட்டிருக்காங்கன்னா நீதிமன்றம் இருக்குது. ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து விசாரணை பண்ணுறது வந்து மாவட்ட அளவில் தான் வந்து உரிமை மீறல்களை வந்து விசாரணை பண்ணும். நீதிபதியோட நியமனம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு வருஷம் வந்து இப்போ ஒரு ஜட்ஜை வந்து நியமனம் பண்ணுறாங்க இல்லையா, இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி தான் ஹெட்டாக இருக்கணும், அப்புறம் வந்து உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நியமனம் பண்ணுறாங்க. அவங்களுக்குன்னு என்ன தகுதி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் வந்து லாயராக இருக்கலாம், அல்லது அரசு கவர்மெண்ட் வக்கீலாகவும் அவங்க வந்து இருந்திருக்கலாம். அப்படி இருந்தாங்கன்னா நீதிபதி வந்து நியமனம் பண்ணுவாங்க. இவங்களுடைய பணிகள் தான் வந்து விசாரி விசாரணை வந்து என்னென்னா என்ன எங்கெங்கே மீறி இருக்குன்னு வழக்கெல்லாம் விசாரித்து தீர்வு வழங்குறது, மாவட்ட அளவில் மனித உரிமைகளை வந்து பாதுகாக்கிறாங்க. அப்புறம் இந்த நீதிபதிகள் தான் வேணும் அப்படின்னு நியமனம் பண்ணுறது தான் வந்து குடியரசுத் தலைவர். இவங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறது யார்? இப்போ நம்மளை இன்டர்வியூ வச்சு தேர்ந்தெடுப்பாங்கல்ல, அது மாதிரி இவங்களை சூஸ் பண்ணலாமா அப்படின்னு யாரெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னா பிரதமர் மேஜராக இருப்பாங்க. அப்புறம் வந்து உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்களும் இருப்பாங்க. பிரதமர் வந்துட்டாலே பிரதமரும் உள்துறை அமைச்சரும் வந்துட்டாங்க, அப்போ ஆப்போசிட் கட்சி அவங்களையும் சொல்லணும். அப்போ ராஜ்யசபா எதிர்கட்சி, லோக்சபா எதிர்கட்சி தலைவர். அப்புறம் வந்து ராஜ்யசபா சபாநாயகர், ராஜ்யசபா வந்து நம்ம சபாநாயகர்னு சொல்ல மாட்டோம், துணைத் தலைவர் யாருன்னா குடியரசு தலைவர், அதாவது மாநிலங்களவை தலைவர், குடியரசு துணைத் தலைவரை தான் வந்து நம்ம ராஜ்யசபா தலைவர்னு சொல்லுவோம். ஸோ லோக்சபாவில் சபாநாயகர். ஸோ சபாநாயகர் வந்து ரெ ரெண்டு இதுலேயுமே சபாநாயகராக ஆக்ட் பண்ணுற, லோக்சபானா சபாநாயகர், ராஜ்யசபானா குடியரசு துணைத் தலைவர்னு சொல்லலாம், மாநிலங்களவை தலைவரும் சொல்லலாம், அல்லது துணைத் தலைவர்னும் சொல்லலாம். ஸோ லோக்சபா ராஜ்யசபாவுக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவர், அப்புறம் மத்திய உள்துறை அமைச்சர், பிரதமர் வந்து குழு தலைவர். ஓகேங்களா? அப்புறம் அலுவல் சாரா உறுப்பினர்கள் வந்து ஏழு பேர் வந்து இருப்பாங்க. யாரெல்லாம்னா எஸ்சி, எஸ்டி, ஸோ எல்லா கேஸ்ட்டுமே வரிசையாக ப வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ்சி, அப்புறம் எஸ்டி, அப்புறம் வந்து பிசி, மூணு பேர், மூணு மூணு ஆணைய தலைவர் வந்துட்டாங்களா. அப்புறம் வந்து பெண்கள் மெயினாக இருப்பாங்க, பெண்கள் குரூப்லேருந்து ஒருத்தவங்க, அப்புறம் வந்து குழந்தைகள் இருப்பாங்க, அப்புறம் கேண்டிகேப்பு, அப்புறம் சிறுபான்மையினர் ஆணைய தலைவர். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இவங்களுடைய அதிகாரம் வந்து செயல்பாடுகள் என்னென்னா மனித உரிமைகள் வந்து எங்கேயுமே மீறாமல் பாதுகாத்துக்கணும். புகார் கொடுக்குறாங்கன்னா அவங்களே டைரெக்டாக போய் விசாரிக்கணும். அப்புறம் வந்து தன்னார்வத்தோடு வந்து நிறுவனங்கள் அவங்க செயல்படுவாங்கள்ல, அவங்கள வந்து என்கரேஜ் ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எதிரான தடுப்பு நடவடிக்கைகள் வந்து இருந்துச்சு அப்படின்னா, ஸோ இங்கே மீறி இருக்குது, இதுக்கு வந்து நம்ம ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத பற்றி பரிந்துரை பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நிவாரணம் நிவாரணம் வழங்குறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலாம். நீதிமன்ற அனுமதியுடன் தான் வந்து விசாரணை. இப்போ ஒரு விசாரணை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நீதிமன்றத்துக்கிட்ட முறையான அனுமதி வாங்கினதுக்கப்புறம் தான் மத்திய மாநில அவங்கக்கிட்ட வந்து என்ன டீட்டெயில் கேட்டாலும் கொடுப்பாங்க. அல்லது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு கோர்ட்டுக்கே வந்து அவங்க இப்படி இதுக்காக நீங்கள் ஆணையிடலாம் அப்படின்னு சொல்லி அறிக்கை சமர்ப்பிக்கிறதுக்கும் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் உண்டு. அப்புறம் வந்து தீர்வை வந்து அரசுக்கு பரிந்துரைத்தல் பார்த்துட்டோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ஹெச்ஆர்சின்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் மனித உரிமை ஆணையம், அதாவது human rights commission. So date வந்து டிசம்பர் பத்து தான். இது வந்து ஸ்டார்ட் பண்ணது அக்டோபர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஸோ நீங்கள் தற்போதைய தலைவர் இருபத்தி ரெண்டில் வந்து இவங்க இருந்திருக்காங்க. இப்போ அருண்குமார் மிஸ்ராவை தான் பதவியில் இருக்காங்களா இல்லையா, அல்லது இல்லை அப்படின்னா ப்ரெசண்ட்டாக யார் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ரிலீவ் பண்ணுங்கள். Thank you. So video பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.